Makkal Adhikaram YouTube channel சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் செல்போன் உபயோகம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அதன் உபயோகம் அதிகரித்துவிட்டது. தவிர நாட்டில் விஞ்ஞானத்தின் வளர்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க மக்களுக்கு உழைக்கும் திறன் குறைந்து விடுகிறது. உடல் உழைப்பு குறைந்தால் மக்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுகிறது. இந்த மன அழுத்தம் சமூகத்திலிருந்து அது மனிதனை வேறுபடுத்துகிறது. இருபத்தி நான்கு மணி நேரமும் தான் பிஸியாக இருப்பது போல காட்டிக்கொள்கிறார்கள். சரி, அப்படியே பிஸியாக இருந்தாலும் சந்தோஷம் அவர்களுக்கு கேள்விக்குறியாகும், நிம்மதி கேள்விக்குறியாகும். இது எதனால்? டொப்பாமைன் என்ற மகிழ்ச்சி ஹார்மோன் சுரப்பது குறைந்து விடுகிறது. அது மனிதனுடைய கடினமான வேலைகள் செய்தால் மட்டுமே சுரக்கும். அதாவது உடற்பயிற்சி, படித்தல், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் செய்து முடிக்கும்போது இந்த மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்கும். மேலும் இந்த ஹார்மோன் துரித உணவுகள், இனிப்புகள் சாப்பிடும்போதும் சுரக்கிறது. அதனால் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான உணர்வு நம்மை அறியாமலே ஏற்படுத்துகிறது. அதேபோல் நாம் பயன்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் போன் பத்து நிமிடம் பயன்படுத்தலாம் என்று நினைத்தால் அது ஒரு மணி நேரம் மேல் ஆகிவிடுகிறது. இந்த நிலை பெரியவர்களாகிய நம்மளையே கட்டுப்படுத்த முடியவில்லை. அதற்கு காரணம் ஹார்மோன். இதனால் என்ன விளைவு என்றால், இந்த மகிழ்ச்சி ஹார்மோன் குறைவாக சுரப்பதால் படித்தல், உடற்பயிற்சி, கடின வேலை, நல்ல உணவுகளை சாப்பிடுதல் போன்ற செயல்பாடுகளில் இருந்து நம்மை குறைத்து கொள்கிறது. குறிப்பாக சுருக்கமாக சொன்னால் மனிதனை சோம்பேறியாக்கும். இதனால் மன அழுத்தம் ஏற்படும். மேலும் செல்போன் திரையில் இருந்து அதிக அளவு ப்ளூ லைட் வெளிப்படும். இது நமது கண்களை பாதிக்கும். அதனால் அளவோடு பயன்படுத்தி நம்மை மன அழுத்தத்திலிருந்தும் நம்முடைய மகிழ்ச்சியை இழக்காமல் இருப்பதும் எதிர்காலத்தில் நம்மை டென்ஷனிலிருந்து பாதுகாத்து கொள்வதும் நம் கையில். அதனால் செல்போன் சில நன்மைகள் இருக்கும்போது அதனுடைய பாதிப்புகளும் மனித வாழ்க்கையில் இருக்கிறது. அதை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாதிப்புகள் அறிந்து எச்சரிக்கையுடன் செயல்படுவது எதிர்கால மனித வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். மேலும் இது பற்றி குழந்தைகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள் பற்றி சமூக ஆர்வலர் ஒருவர் சொல்வது என்ன?
ஹாய், நீங்க உங்க குழந்தைங்களுக்கு ட்ரக்ஸ் கொடுப்பீங்களா? அதாவது கொக்கெயின், கஞ்சா மாதிரியான மயக்க மருந்தெல்லாம் கொடுப்பீங்களா?
I'm sorry, what?
இல்ல இல்ல. யாராவது உங்களுக்கு தெரியாம உங்க குழந்தைக்கு இதை பழக்கப்படுத்தினாங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும்?
How dare
முடிஞ்சா அவங்கள கொன்னுட கூட தோணும் இல்லையா? ஆனா ஃபோன் மட்டும் எங்க கொடுக்குறீங்க? ஃபோன் பாக்குற குழந்தையோட பிரெயின்ல இருக்க இம்பல்ஸ் டிஃபரன்சஸும் ஒரு கஞ்சா, கொக்கேன் இல்லாட்டி ஏதாவது ஒரு மயக்க மருந்து எடுத்துக்கிற ஒரு ஆளோட பிரெயின்ல இருக்க இம்பல்ஸ் டிஃபரன்சஸும் ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? இது நான் சொல்லல, இது சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ண ஒரு விஷயம். இருந்தாலும் நீங்க உங்க குழந்தைக்கு ஃபோன் காட்ட தான் போறீங்க. ஏன்னா நீங்க வேலை செய்யும் போது உங்க குழந்தை உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சாப்பாடு ஊட்டும் போது குழந்தை கலாட்டா பண்ணக்கூடாது. ஃபோன் கொடுத்தா இதெல்லாம் ரொம்ப ஈஸியா நடக்கும். ஏன்னா குழந்தை தான் மயக்கத்துல இருக்கான்ல. ரொம்ப செல்ஃபிஷா இல்ல நீங்க பண்றது? Take care.
நன்றி, வணக்கம்.